அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் இப்போ ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கிற மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கி வந்து விஜய் என் அவரோட பழைய வீட்டுக்கு போயிருக்காரு அப்படிங்கிற அப்டேட் நம்ம கொடுத்துருந்தோம் ஆல்ரெடி. இப்போ அது போனதுக்கு காரணம் எதுக்காக போயிருப்பார் அப்படிங்கிறதான். அங்கே காவேரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி காவேரி இருக்க சான்ஸில் விஜய் மட்டும் போயிருக்காரு அப்படிங்கிறதான். அங்கே வந்து வெண்ணிலாவுக்கு ஏதோ ப்ராப்ளமாக இருக்க சான்ஸ் நிறையவே இருக்குது. வெண்ணிலாவுக்காக தான் அங்கே போயிருக்காரு விஜய் அப்படிங்கிறதுல இதில் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. அது வந்து வெண்ணிலாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு ஃபோன் பண்ணுறாங்களா, இல்லை ராகினி வந்து வெண்ணிலா வந்து சும்மா வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு எது கால் பண்ணி சொல்கிறாங்களா அப்படின்றது தெரியல. இல்லை பாட்டி தாத்தாவுக்கு ஏதாவது ப்ராப்ளமா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் வெண்ணிலா சம்மந்தமாக வந்து தான் விஜய் வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாரு, காவேரியை கூட்டிக்கிட்டு போகலை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதனால கார் வந்து நேற்றுக்கு ஃபுல்லாக கார் தான் நமக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது இல்லையா? காரில் வந்து அவர் போய் தான் ஆகணும். அதனால் வந்து காரை வந்து ஆஃபீஸில் எங்கேயாவது வீட்டில் எங்கேயாவது நிறுத்தியிருப்பார். அதனால் வந்து கார் எடுத்துகிட்டு கா வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறது, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு பார்க்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு நியூஸாக வந்திருக்குது. அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவர் அக்கறையோடு பார்த்து தான் ஆகணும். அதனால வந்து அங்கே தான் போயிருப்பார். இப்போ இந்த ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து வெண்ணிலா பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு விஜய்க்கு அப்படிங்கிறத. எப்படி இந்த இப்போ எடுத்த சூட்லாம் வந்து இன்னும் ஒரு பத்து ப பதினஞ்சு நாளைக்கு தாங்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபீலிங்ஸாக தான் இருக்க போகுது விஜயோடது அப்படிங்கிறதுல. லவ் இருக்கும், காவேரி விஜயோட ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாமே இருக்கும். ஆனால் வெண்ணிலா வந்துட்டாங்கன்னா காவேரி மனசு உடஞ்சி போயிடுவாங்க தானே? என்ன மக்களை சொல்கிறீங்க?